நண்பர்களே, இந்த நூல் Eelam Tamils Palestine right to self determination என்ற இந்த நூல் ஈழமும் பாலஸ்தீனமும் தங்களுடைய தேசிய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமைக்காக போராடுகின்றன என்ற அந்த ஒப்புமை ரீதியாக எழுதப்பட்ட நூல். ஈழம் தமிழ் சாலிடாரிட்டி சென்டர் என்று அழைக்கப்படுகின்ற ஈழத்தமிழர்கள் தோழமை மையம் என்பதால் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த நூல் உலக சமூக மாமன்றம் வேர்ல்டு சோஷியல் ஃபாரம் என்று அழைக்கப்படக்கூடிய உலகமயமாக்கலுக்கு எதிரான உலகம் தழுவிய ரீதியிலான அனைத்து கட்சி சார்பற்ற இயக்கங்களும் ஒன்று கூடல் என்று ஒன்று 2001 உலக சமூக மாமன்றம் என்ற பெயரில் உலகமயமாக்கல், தனியார்மயமாக்கல், தாராளமயமாக்கலுக்கு எதிராக ஒரு இயக்கமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த இயக்கத்தினுடைய 2024ஆம் ஆண்டினுடைய நேபாளில் அதனுடைய தலைநகர் காத்மண்டில் நடந்த நிகழ்வில் கருத்தரங்கு மூலமாகவும், அதேபோல் இந்திய சமூக மாமன்றத்தினுடைய பாட்னாவில் நடந்த நிகழ்வில் கருத்தரங்கு ஒன்றை ஒழுங்கு செய்து அதன் மூலமாகவும் வெளியிடப்பட்டது. இதில் சொல்ல வருவதே, ஈழத்தில் நடந்த ஒரு விடுதலை போர், பாலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருக்கின்ற விடுதலை போர் ஆகியவற்றை முன்னின்று நடத்திய போராளிகளுடைய அமைப்புகளை பற்றி இது பேசவில்லை. இந்த புத்தகம் அடிப்படையில் எப்படி இரண்டும் தேசிய இன போராட்டம் என்பதையும், அந்த தேசிய இனத்தினுடைய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமை என்பது அடிப்படையானது என்பதை பற்றியும், இன்னமும் சொல்லப்போனால் அதனுடைய தொடக்கத்திலேயே ஐக்கிய நாட்டு சபையினுடைய பொது கவுன்சிலால், பொதுச்சபையால் கூட அங்கீகரிக்கப்பட்ட ஒரு சுயநிர்ணய உரிமைக்கான போர்தான் என்பதையும் சுட்டிக்காட்டுகிறது. உள்ளபடியே அப்படி விரிவாக இது எழுதப்பட்டாலும் நாம் இங்கே குறிப்பாக தமிழ்நாட்டில் தமிழர்கள் மத்தியில் கொண்டு செல்ல வேண்டிய அல்லது புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு செய்தி உண்டு என்று சொன்னால், ஈழத்திலே நடந்த அந்த இன அழிப்பு போரை நடத்தியவர்கள் யார், அதற்கு பின்னால் இருந்தவர்கள் யார், அதை நடத்திய மக்கள் தங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காக சமரசமற்று எப்படி போராடினார்கள், அப்பொழுது அவர்கள் மீது கொடுக்கப்பட்ட குற்றச்சாட்டுகளோ அடக்குமுறைகளோ எந்த பாணியில் எந்த முறையில் செய்யப்பட்டது, அதே போல் பாலஸ்தீனத்திலே இன்றைக்கு போராடி கொண்டிருப்பவர்கள் யார், அவர்களுடைய சுயநிர்ணய உரிமைக்காக தங்களுடைய சொந்த நிலத்திற்காக சொந்த நிலமே ஆக்கிரமிக்கப்பட்டிருக்கிறது என்ற நிலையில் அவர்கள் அதை எதிர்த்து போராடும் பொழுது அப்பொழுது அங்கு எப்படி ஒரு இன அழிப்பு செய்யப்படுகிறது, அதுவும் கூட யார் யார் அதற்கு பின்னால் இருந்த சக்திகளாக இருக்கிறார்கள், என்ற செய்திகளை இங்கே நாம் வெளியே கொண்டு வர வேண்டிய தேவை இருக்கிறது. உள்ளபடியே இயக்கத்தில் ஈழத்திலே போராளிகளாக களம் கண்டவர்கள் இதை எப்படி விவரிக்கிறார்கள் என்பதை மட்டும் நான் கூடுதலாக இங்கே சுட்டி காட்ட விரும்புகிறேன். என்னன்னு கேட்டால், எங்களுக்கு ஈழத்தில் நடந்த போரும் பாலஸ்தீனத்தில் இன்றைக்கு அதனுடைய விடுதலைக்காக நடத்துகிற போரும் ஒன்று தாங்க. ஒரே மாதிரி உள்ள சுயநிர்ணய உரிமைக்கான ஒரு போர் தான். அதில் இன அழிப்புக்கு எதிராகத்தான் இரண்டுமே நாங்கள் பார்க்கிறோம். அதில் மாற்று கருத்தே கிடையாது என்பதை சுட்டி காட்டுறாங்க. சிங்கள பௌத்த பேரினவாதத்தினுடைய அடக்குமுறைகள், இன அழிப்பு என்பது வெள்ளிடை மலையாக நமக்கு தெரிந்த அருகாமை நாட்டில் உள்ள நிகழ்வுகள். அது நமக்கு தெரியும். 60 வருடமாக எப்படி நடந்துச்சு, கடைசியில் ஆயுதந்தாங்கிய போராட்டத்தையும் எப்படி நடத்தினாங்க. அதற்கு பிறகு சுற்றி வளைத்து தாக்கி அழித்தொழிப்பு என்று அவர்களை அழிக்கும் பொழுது பின்னால் இருந்த சக்திகள் யார் என்று ஈழத்தில் பார்க்கும் பொழுது உலக சக்திகள் என்பதாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாட்டினுடைய அரசாங்கம் உட்பட குற்றம் சாட்டப்பட்டது. அப்படி பார்க்கும் பொழுது அதற்கு பின்னால் அமெரிக்க ஏகாதிபத்தியமோ இங்கிலாந்து ஏகாதிபத்தியமோ அதே போல் அதில் மிகவும் ஈடுபாட்டுடன் செயல்பட்ட இஸ்ரேல் நாட்டினுடைய மொசாத் படைகளோ என்பதை அவர்கள் சுட்டி காட்டுறாங்க. இதே மாதிரி தாங்க பாலஸ்தீனத்திலையும் அதே எதிரிகள் தான் அங்கும் செய்கிறார்கள். அதனால் நீங்கள் பாணியை பார்த்தீங்கனாலும் இங்கே என்ன செய்தார்களோ அதை அப்படியே அங்கு என்ன மீண்டும் செய்வது என்பதாக நடக்குது. உதாரணமாக இங்கு போராடிய போராளி குழுவை, தமிழீழ விடுதலை புலிகளை பயங்கரவாதிகள் என்பதாக உத்தரவிட்டாங்க. அதற்கு பிறகு அங்கு பார்த்தீங்கன்னா அங்கு களத்தில் நின்று காசாவில் தேர்தல் மூலமும் தேர்ந்தெடுக்கப்பட்டு.